பாரியும் மாலதியும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஆழமானது. பாரிக்கு இசைனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போதெல்லாம் பாட்டு பாடுறானோ அப்போ மாலதி அவனுக்காக உற்சாகப்படுத்துறதுக்காக கை தட்டிக்கிட்டே இருப்பா. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிற்காலத்துல ஒரு இசை கச்சேரி நடத்தணும், அதுக்கு நம்ம ஒரு இசைக்குழுவா மாறணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லட்சியம் கனவு இருந்துச்சு. பாரி மாலதிக்காக ஒரு சிறப்பான பரிசு ஒண்ணு கொண்டு வந்தான். அது ஒரு சிறிய தங்க நிற கூண்டு பறவை. பாரி சொன்னா, மாலதி, நான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பெரிய இசைக்கலைஞனாகி வெளியூருக்கு போனா கூட இந்த குட்டி பறவை உன் கூட இருக்கும். இது ரொம்ப அழகா பாடும். நீ எப்போல்லாம் தனியா இருக்கிற மாதிரி நினைக்கிறியோ அப்போ எனக்கு பதிலா இந்த குட்டி பறவை உனக்காக பாட்டு பாடும். இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் நானே உன் கூட இருக்கிற மாதிரி நீ உணருவ. இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே அவளுக்கு அந்த பறவையை கையில் கொடுத்தான். ஆனா மாலதிக்கு அந்த பறவையை அப்படி கூண்டுல அடைச்சு வைக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஆனா தன்னோட நண்பன் தனக்காக வாங்கி வந்திருக்கான்னு நினைச்சு அதை முழுசா மதிச்சு அதை ஏத்துக்கிட்டா. ஆனா கொஞ்ச நாள்லயே விதி விளையாடியது. மாலதியோடைய குடும்பம் எதிர்பாராத விதமாக சிட்டி சைடு போக வேண்டியதாயிடுச்சு. பிரியறதுக்கு முன்னாடி பாரியும் மாலதியும் ஒரு நாள் மீண்டும் அதே ஆலமரத்தடியில சந்திக்க வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டாங்க. பிரியும் வலி தாங்காமல் மாலதி அந்த கூண்டு பறவையை பாரியிடமே கொடுத்தாள். இந்த பறவை இப்ப சுதந்திரமா பறக்கட்டும் பாரி, நீ என்னை மறக்காம இருக்கணும்னா இந்த கூண்டோட கதவை நீயே திறந்து விடு. இது பறக்கும் போது என் நினைவா உன் கூடவே இருக்கும். இப்படியெல்லாம் அவள் சொல்ல பாரி கண்ணீரோடு அந்த கூட்டை திறந்து விட்டான். அந்த சின்னஞ்சிறிய பறவை சுதந்திரமாக வானில் பறந்து சென்றது. ஆனா மறுபடியும் அந்த ஆலமரத்தின் உச்சிக்கு வந்து அமர்ந்து ஒரு இனிமையான பாட்டை பாடி காட்டியது. ஆண்டுகள் உருண்டோடியது. பாரி தன் இசை ஆர்வத்தை தொடரவில்லை. குடும்ப சூழ்நிலையால் அவன் ஒரு சாதாரண அலுவலக வேலையில அமர்ந்தான். நகரத்து வாழ்க்கையில் பழைய கனவுகளும் நட்பும் மெதுவாக பின்னுக்கு தள்ளப்பட்டன. அவன் மாலதியை மறக்கவில்லை. ஆனால் வாழ்க்கையின் சக்கரத்தின் அவளை தொடர்பு கொள்ளும் முயற்சியை அவன் கைவிட்டிருந்தான். மாலதியும் சிட்டியில ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா. அவள் மிகவும் கடினமாக உழைத்தாலுமே அவளுடைய உண்மையான கனவு அவளால எதையுமே தொடர முடியல. ஒரு நாள் பாரி ரொம்ப மன அழுத்தத்துல இருந்தான். ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு திரும்புற வழியில ஒரு பூங்காவுக்கு போனான். அங்க இருக்கிற ஆலமரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்தான். அவன் கவலைகளை மறக்க முயன்ற போதும் ஒரு மரத்துல அந்த உச்சியில இருந்து ஒரு பாட்டு கேட்டுச்சு. அது மிகவும் இனிமையான அதே நேரத்துல ரொம்ப பரிச்சயமான குரல். அவன் சிறு வயதில் மாலதிக்காக கொடுத்த பிறகு விடுதலை செய்த அந்த பறவையின் பாட்டு போலவே இருந்தது. பாட்டு கேட்டதும் மாலதியின் நினைவுகள் மெல்ல மெல்ல அவனுக்கு வெள்ளமென பெருக்கெடுத்தது. அதே நேரத்தில் அந்த பூங்காவின் மறுமுனையில் மாலதி சோர்வோடு அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் நீர் நிரம்பியது. தன் வாழ்நாள் கனவை தொலைத்து விட்டோமே என்ற வருத்தம் அவளை அழச் செய்தது. அப்போது அவளும் அதே பாட்டை கேட்டாள். சட்டென்று எழுந்து அந்த பாட்டு வந்த திசையை நோக்கி கால்கள் அவளை இழுக்கச் செய்தது. அப்படியே அவள் அங்கிருந்து ஓடினாள். மாலதி அந்த ஆலமரத்துக்கு கீழ் அமர்ந்திருக்கும் பாரியை பார்த்தாள். அவன் முகத்தில் ஆழமான துயரம் இருந்தது. பாட்டு இன்னும் இனிமையாக ஒலித்துக் கொண்டிருந்தது. பாரி மாலதியை பார்த்ததும் அதிர்ந்து போனான். பல வருஷம் கழிச்சு அதே ஆலமரத்தடியில் அதே பாட்டை கேட்டு அவர்கள் சந்தித்தார்கள். மாலதி, நீயா? நீ எப்படி இங்க? மாலதி கண்களில் நீர் வழிய சிரித்து கொண்டே சொன்னாள், நம்ம ரெண்டு பேரையும் மறக்காத அந்த பறவை அதோட பாட்டை வச்சு நம்மள திரும்ப ஒன்னா சேர்த்துருச்சு பாரி. அந்த பறவையின் பாட்டு அவர்கள் தொலைத்த நட்பை, கனவுகளை, ஒருவருக்கொருவர் அளித்த நம்பிக்கையை மீண்டும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தியது. அந்த ஒரு கணம் காலத்தின் கரங்களால் மறக்கப்பட்ட நட்பு மீண்டும் புதிதாய் உயிர் பெற்று எழுந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டார்கள். அவர்கள் அந்த பறவைக்கு நன்றி சொன்னார்கள். அந்த சின்னஞ்சிறிய உயிர் அவர்கள் வாழ்வின் மிகப்பெரிய உணர்ச்சி பூர்வமான இழப்பை தடுத்திருந்தது. அந்த பாடல்தான் அவர்களை மீண்டும் தங்கள் கனவுகளை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்க ஒரு காரணமாக அமைந்தது. நட்பு என்பது எந்த சூழ்நிலையிலும் உங்களை மறக்காத ஒரு இனிமையான பாட்டு போலத்தான். அது சரியான நேரத்தில் ஒலிக்க தொடங்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.